Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ரோட்டரி ஆளுநராக பதவியேற்றுக் கொண்ட மூத்த வழக்கறிஞர் சுந்தர் வடிவேல் அவர்களுக்கு பாராட்டு விழா. கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரி துவங்கப்பட்ட முதலாம் ஆண்டு மாணவர்கள் சங்கத்தினர் கோவை பந்தயசாலையில் அமைந்துள்ள தனியார் அரங்கில் ரோட்டரி ஆளுநராக பொறுப்பேற்றுள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேல், குடியரசுத் தலைவர் விருது பெற்ற வழக்கறிஞர் சினி ஆர்ட்ஸ் ஜீவானந்தம் மற்றும் கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன் மற்றும் பல்வேறு வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அனைவரையும் வரவேற்று வழக்கறிஞர் சங்கர் உரையாற்றினார். அறிமுக உரையை வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் ஆற்றினார். சிறப்புரையை சிஏஏ தலைவர் வழக்கறிஞர் சங்கரன் வழங்கினார். இதுகுறித்து பத்திரிகையாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், கோயம்புத்தூரில் முதன்முறையாக சட்டக்கல்லூரி ஆரம்பித்த போது அதில் முதலாம் ஆண்டு படித்த மாணவர்கள் இணைந்து முன்னாள் மாணவர்கள் சங்கத்தை உருவாக்கினோம். இதில் இந்த நாற்பது ஆண்டுகளில் பல்வேறு நலப்பணிகளை செய்து வருகின்றோம். இதில் ஒரு பகுதியாக எங்களுடன் பயின்று பல சாதனைகளை செய்த மூத்த வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்கின்றோம். இதில் சமூக சேவையை சிறந்த முறையில் செய்து இன்று ரோட்டரி கிளப்பின் மாவட்ட ஆளுநராக பொறுப்பேற்றுள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேல், குடியரசுத் தலைவர் விருது பெற்ற வழக்கறிஞர் சினி ஆர்ட்ஸ் ஜீவானந்தம் மற்றும் கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன் மற்றும் பொள்ளாச்சியில் நீதிமன்ற கட்டிடம் அமைய காரணமாக இருந்த வழக்கறிஞர் துரை நஞ்சப்பர், ஊத்துக்குளியில் நீதிமன்றம் அமைய காரணமாக இருந்த வழக்கறிஞர் ஏ கே பெரியசாமி, கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் மற்றுமொரு வழக்கறிஞர் சங்கர் ஆகியோருக்கு பாராட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது என கூறினார். இந்த விழாவை சிறந்த முறையில் நடத்த காரணமாக இருந்த வழக்கறிஞர் ஜெயபிரகாஷுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் கலந்து கொண்டு தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் சட்டக்கல்லூரி மாணவர்களும் மூத்த வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டு தங்களது நாற்பது ஆண்டுகால நட்பு மற்றும் தங்கள் கல்லூரியில் பயின்றபோது நடந்த மறக்க முடியாத நிகழ்ச்சிகளை நினைவு கூறி மகிழ்ச்சியடைந்தனர்.
வணக்கம், என் பெயர் ஜெயபிரகாஷ். நான் கோயம்புத்தூரில் நாற்பது ஆண்டுகளாக வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறோம். நாங்கள் ஒரு அலுமினி வச்சுருக்கோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பேட்ச். அந்த பேட்ச் இன்றைக்கி வரைக்கும் நாற்பது வருஷமாக வந்து பல வழக்கறிஞர்கள் கோயம்புத்தூரில் வழக்கறிஞர்களாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி இந்த விழா வந்து என்ன எதுக்கு எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, எங்கள் சகோதர வழக்கறிஞர்கள் இல்லை ப பல பேர் வந்து பல நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு வர்றாங்க. அதில் வந்து சுந்தர வடிவேலு என்கிற சீனியர் வக்கீல் எங்கள் செட்டு, அவர் வந்து district governor of Rotary Club, அவர் வந்து அது எலெக்ட் ஆகியிருக்கிறாரு. அதை பாராட்டு விதமாக அவரையும் ஜீவா என்கிற ஜீவானந்தம் வழக்கறிஞர், இப்போ வந்து அவர் சினி ஆர்ட்ஸ் ஜீவான்னு அவரை தெரியும். அவர் ஒரு உலக புகழ் பெற்ற ஆர்டிஸ்ட்டு. அவரையும் வந்து அவர் வந்து சமீபத்தில் திரைச்சீலை என்ற ஒரு புத்தகத்துக்கு வந்து அவர் ஜனாதிபதி அவார்டு வாங்கினார். அதுக்கப்புறம் வந்து இரண்டு புத்தகங்கள் சமீபத்தில் எழுதி அதுக்கும் வந்து நிறையா வந்து அதுக்கு அவார்டு கிடைச்சிருக்கு. அவரை பாராட்டும் விதமாகவும் இப்போ எங்களுக்கு பார் அசோசியேஷன் தலைவராக பாலகிருஷ்ணன் என்பது அவரும் எங்கள் செட்டை சேர்ந்தவர் தான். அவர் வந்து எங்கள் சங்கத்துக்கு, வழக்கறிஞர் சங்கத்துக்கு நிறையா வந்து உதவிகள் செஞ்சு நிறையா க மேம்படுத்தியிருக்கிறாரு. அவரை பாராட்டு விதமாக. அதே போல் பொள்ளாச்சியில் துரை நஞ்சப்பன்கிற வழக்கறிஞர் எங்கள் செட்டு, அவர் வந்து பொள்ளாச்சியில் வந்து கோர்ட்டு கட்டிடங்கள் வருவதற்காக பல முயற்சிகள் எடுத்து வழக்கறிஞர் சங்க தலைவராகவும் இருந்து எல்லாம் முயற்சிகள் எடுத்து அதுவும் வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறாரு. அதே போக ஊத்துக்குளியில் இருக்கிற ஏ கே பெரியசாமி என்கிற வழக்கறிஞர் எங்களுடைய செட், அவரும் அவரும் வந்து அங்கே கோர்ட் வர்றதுக்கு பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாரு. அதுபோக சங்கர் என்பவர் மி மிகப்பெரிய சீனியர் வக்கீலுடைய மகன், அவரும் சீனியர் வக்கீல். அவரும் வந்து கோயம்புத்தூர் அட்வொகேட் அசோசியேஷன் தலைவராக இருக்கிறாரு. அவரும் வந்து சங்கத்துக்கு நிறையா உதவிகள் செஞ்சு, வழக்கறிஞர்கள் நிறையா வந்து உல உதவிகள் செஞ்சு பல பயிற்சி வகுப்புகள் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து இவங்களெல்லாம் பாராட்டு விதமாக இன்றைக்கி இந்த ஹாலில் வந்து நாங்கள் வந்து பாராட்டு விழா எடுத்திருக்கிறோம். இதில் எல்லோரும் கலந்து கொண்டு அவர்களெல்லாம் ஒவ்வொருத்தரையும் பாராட்டி பேசியிருக்கிறோம். அதைத்தான் நீங்கள் என்ன பார்க்குறீங்க. இந்த விழா வந்து இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதற்காக நான் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.